உலகமெங்கும் வாழ்ற தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட தேர்தலாக தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் உழைச்சிருக்காங்க, எல்லா கட்சிகளுமே உழைச்சாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கூடுதலாக உழைத்தது. எல்லா கட்சிகளும் மாலை நேர கூட்டங்கள் போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி காலை ஏழு மணி தொடங்கிய பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், வீதி பரப்புரைகள், திண்ணை பரப்புரைகள் என்று கடுமையான உழைப்பை ஒரு கட்சி இந்த தேர்தலில் முழுமையா உழைப்பை நம்பி, தங்கள் மீது வைத்திருக்கிற மிகப்பெரிய அளப்பரிய நம்பிக்கையை நம்பி, மக்களை நம்பி நின்றுச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இன்றைக்கு காலையிலிருந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தக்காரங்க, தென்காசியில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, அப்புறம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் வேலை பார்த்த இடத்துல எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு செய்தி, மைக் சின்னம். எல்லாரும் முன்னாடில மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லுவாங்க வாயால. எனக்கு தெரிஞ்சு எனக்கே ஒரு இது வரைக்கும் ஒரு ஏழ்நூறு பேர் வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த விவிபேடை வந்து புகைப்படம் எடுத்து அதை அனுப்பக்கூடாது, ஆனாலும் வந்து ஒரு நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுப்பதற்காக அனுப்புறாங்க. அதே போல திரும்பிய திசையெல்லாம் நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிச்சிருக்கோம் அப்படிங்கிற செய்தியை கேட்க முடிகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி இவர் எப்ப யாருக்கு வாக்களிக்க போறாரு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள். விஜய் அவர்களுடைய வாக்கு அவர் வந்து பதிவு செய்ய வர்றதே வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது எதிர்பார்ப்பை உருவாக்கியது. காலையில ஆறரை மணிக்கெல்லாம் நடிகர் அஜித் அவர்கள் வாக்கு செலுத்திட்டு போயிட்டாங்க. அவரும் ஒரு மாற்றத்துக்காக தான் வாக்கு செலுத்திருப்பாருங்கிறத நம்ப முடியுது. ஆனா விஜய் அவர்கள் வந்து முப்பது நொடிகள் தேடி சின்னத்தை பார்த்து வாக்களிச்சிருக்கிறதா செய்திகள் போட்டாங்க. அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பத்தாவது இடத்துல இருக்கு. பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள், அவர் ஒன்னு ரெண்டுன்னா அப்படியே போட்டிருப்பாரு. பத்தாவது இடத்துல இருக்கிறனால தேடி பிடித்து ஒரு மாற்றத்திற்காக நல்ல என்ன சொல்றது ஒரு மாற்றம் உருவாகணும், நேர்மைக்கு உண்மைக்கு ஒரு நல்ல தலைமைக்கு இந்த முறை வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் யோசித்தனால அவர் வந்து யோசித்து வாக்கு செலுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி விஜயுடைய கோட்பாட்டை பார்க்க பார்க்கும்போது நிச்சயமாக அவர் வந்து ஊழலற்ற அரசியல், சாதி மத பிளவாத அரசியல், இந்த ரெண்டுக்கும் நேர் எதிராக அவர் வந்து வாக்கு செலுத்தணும்னு சொல்லியிருந்தார். ஊழல் மறிந்த அரசியல்ங்கிறது அதிமுக திமுக, சாதி மத பிளவாத அரசியல்ங்கிறது பாஜக. அப்ப இந்த மூன்று கட்சிகளுக்கும் அவருடைய வாக்கு இல்லை. சொல்ல போனா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸ் அது திமுக கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் அவருடைய வாக்கு இல்லை. அப்ப நீ நிச்சயமாக அவர் சொன்னது போல கேம்பெயினை தொடங்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமாங்கும் போது நிச்சயமாக அவர் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தி இருக்கணும் என்பதை உணர முடிகிறது. அவர் மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த தம்பிமார்கள் நிறைய பேர் பேசும்போது, நாங்கள் இந்த முறை அண்ணன் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி என்ன முடிவு எடுக்கிறோம் அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம், ஆனா இந்த முறை எங்கள் வாக்கு அண்ணன் சீமானுக்கு தான் அப்படிங்கிறத வாக்கு செலுத்திய ரசிகர் மன்றத்தை சார்ந்த விஜயுடைய தம்பிமார்கள், நம்முடைய தம்பிமார்கள் சொல்வதை கேட்க முடிஞ்சது. குறிப்பா திருச்சி மாவட்டத்துல பல விஜய் ரசிகர்கள் அழைச்சி நாங்கள் வந்து அண்ணன் ராஜேஷ் அவர்கள் தான் வாக்கு செலுத்திருக்கோம் மைக் சின்னத்துல ஏழாம் என்னன்னு சொன்னாங்க. அது பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கியது. அதை தாண்டி சாதாரண மக்கள், எளிய மக்கள், ஆட்டோ ஓட்டுநர் ஓட்டுநர், ஒரு லாரி ஓட்டுநர், ஒரு தானி ஓட்டுநர் எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்கு எளிய மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. ஆனா இந்த முறை குடும்பம் குடும்பமாக படித்தவர்கள், நல்ல ஒரு ஒரு அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பெரும் முதலாளிகள், ஒரு பெரிய நிறுவனம் நடத்தக்கூடியவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க அப்படிங்கிறத பல ஊர்ல இருந்து வருகிற தகவல் வந்து உறுதிப்படுத்து. உண்மையிலே அண்ணன் சீமானுடைய உழைப்புக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது என்பதை இந்த தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளால உணர முடிகிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு இருபத்தஞ்சு நாள் தேர்தல் பரப்புரை உழைப்பு கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலம் பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. பதினாலு ஆண்டு காலம் போட்ட கட்டுமானத்திற்கான ஒரு விடிவு இந்த தேர்தலில் கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்ப முடிகிறது. ஒரு வாக்குச்சாவடிக்கு நம்ம போகும்போதே அதற்கு அதுக்கு யா யாருக்கு வாக்கு செலுத்திருக்காங்கிறத உணர முடியும். சும்மா வடிவேலு மாதிரி ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து அப்படிலாம் கிடையாது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நம்முடைய வாக்காளர்கள் வாக்காளர்கள் வந்து யாருங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. இன்றைக்கு காலை தொடங்கி திருச்சி பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களோடு பல்வேறு வாக்குச்சாவடிக்கு போகும்போது திருச்சி மேற்கு, கிழக்கு, திருவெறும்பூர், திருவரங்கம் இந்த தொகுதிகளுக்கு போகும்போது மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ஆஹ் வேட்பாளர் போன பிறகு இவர் தான் ஜல்லிக்கட்டு ராஜேஷ், இவர் தான் ஓட்டு போட்டிருக்குன்னு அவங்க குசு குசுன்னு பேசிக்கிற செய்திகளை கேட்க முடிந்தது. அதே போல எல்லாரும் ரெகக்னைஸ் பண்றாங்க. நிறைய இளைஞர்கள், பெரியவர்கள், படித்தவர்கள் எல்லோரும் வாக்கு செலுத்த போகும்போது ஒரு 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 புன்முறுவல் இருக்கு, செலுத்திட்டு வரும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது அவங்க கிட்ட. திருச்சியில மிகப்பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது சவால் விட்டே சொல்லலாம். அதே போல பல்வேறு இடங்கள்ல இருந்து வர தகவல் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை யார் வாக்கு செலுத்த மாட்டாங்க நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்க எல்லாம் வாக்கு செலுத்திருக்காங்க. திருச்சியில ஒரு வாக்குச்சாவடி, நான் ஓட்டு போட போறேன், எதிர்த்தாப்புல ஒரு நாலஞ்சு பேர் வராங்க, எல்லாமே வெள்ளை சட்டை கருப்பு பேண்டு, பார்த்த உடனே தெரியுது திமுக அப்படின்னு. வந்தவர்கள் வந்து நாங்க உதயசூரியனை தவிர வேற எந்த சின்னத்துக்கும் போட மாட்டோம் எங்க வாழ்க்கையில, ஆனா முதல் முறையா நாங்கள் வேற ஒரு சின்னத்துக்கு போட்டிருக்கோம், உங்களுக்கு போட்டிருக்கோம். ஏன்னா இங்க எங்களுக்கு வேட்பாளர் பிடிக்கல, அவரை நிப்பாட்டினால அவரால் பல குடும்பங்கள் வந்து அவங்க அப்பாவால தீக்குளிச்சு இறந்துட்டாங்க, அந்த நன்றிக்கடன் கூட இல்லாம அவர் மகனை நிப்பாட்டிருக்காரு, அதனால அவங்களுக்கு போடாம எங்க கூட்டணியா இருந்தாலும் அவங்களுக்கு போடாம இந்த முறை உங்க அண்ணனுக்காக உங்களுக்காக மைக்கில போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. பார்த்தது நாலு பேர். அது போலத்தான் திருச்சியில் கூடிய பல்வேறு திமுகவை சார்ந்த நண்பர்களுடைய உறவினர் உறவுகளுடைய மனநிலை. ஏன்னா திமுக நம்ம சொந்தக்காரன் தான் இருக்கிறான், ஏன்னா அந்நியனா இருக்கிறான், அதனால அவங்களுடைய மனநிலை தான். இந்த முறை பெரிய மாற்றத்துக்கு மக்கள் தயாராயிருக்காங்க. மாற்று கட்சிகளுமே ஒரு மாற்று அரசியல் வேணும், அதே திமுக, அதே அதிமுக, அதே பாஜக, அதே காங்கிரஸா, ஒரு மாற்றம் வர வேண்டும். இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள காகிதம் எழுத்து போல, முத்துராமலிங்க தேவர் போல, மூக்கையா தேவர் போல ஒழிக்க வேண்டிய குரல்கள் இருக்கிறது. அண்ணாதுரை போல ஒழிக்க வேண்டிய குரல்கள் தேவைப்படுகிறது. அண்ணாதுரைக்கு அப்புறம் திமுகவிலே அப்படிப்பட்ட குரல்கள் ஒழிக்கல. வைகோ போன்றவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பேசினாலும் கூட அதற்கு பிறகு நல்ல தலைமைகள் போல அப்படி ஒரு குரல் வந்து ஒழிக்கணும். அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். ஒரு வீரத்தோட, தீரத்தோட, கோபத்தோட மக்கள் உணர்வுகளை கடத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுறாங்க, மக்களுடைய பிரதிநிதிகள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லி இந்த முறை எல் எங்க திரும்பிய திசையெல்லாம் மைக்.
உண்மையிலே ஒரு இருபத்தி அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த சின்னத்துக்கு பல நடிகர்களுடைய மறைமுகமான ஆதரவு கொடுத்து, சமீபத்தில் விஜய் டிவி கூட மதுரை முத்து அண்ணனை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க. அதுல கூட மைக் மைக் மைக்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் விளம்பரம், விஜய் சேதுபதி ஒரு பக்கம் விளம்பரம், விஜய் ஆண்டனி, போதாத குறைக்கு விஜய், எல்லாரும் சேர்ந்து இந்த சின்னத்தை வேற ஒரு இடத்துல கொண்டு போயிருக்காங்க. இளைய தலைமுறை YouTubers, face social media influence எல்லாரும் இந்த சின்னத்தை பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதனால பெரிய தாக்கத்தை மைக் சின்னமும் நாம் தமிழ் கட்சியும் இந்த தேர்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் ஐம்பது விழுக்காட்டை தாண்டி மூணு மணி அளவுல வாக்குப்பதிவு நடத்துற சொல்றாங்க. திருச்சியில கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு விழுக்காடை தாண்டி ஒரு ரெண்டரை மணிக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு விழுக்காடை தாங்கிடுச்சு. திருச்சியிலே திருவரங்கம் தொகுதியில அதிகமான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. திருவரங்கம் தொகுதியில நாம் தமிழ் கட்சி ஏற்கனவே ஒரு கணிசமான வாக்குகளை கடந்த சட்டமன்ற தேர்தலே பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த முறை வந்து பல மடங்கு திருவரங்கம் தொகுதியில வாக்குகள் கூடும். அதே போல திருவெறும்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையில நூறு விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்களை முழுமையாக போட்டிருக்காங்க. மற்ற தொகுதியில எல்லா தொகுதியிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாம் தமிழர் கட்சி வாக்குச்சாவடி முகவர்களே வந்து ஒரு ஐம்பது விழுக்காடு மேல போட முடியல. ஆனா இப்போது தொண்ணூறு விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக போடப்பட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்திக்கிறது. அதனால இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தலாக நிச்சயமா இருக்கும். இன்னும் ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு மணி நேரம் தான் மிச்சம் இருக்கு. இந்த நேரத்துல வாக்கு செலுத்தாதவர்கள் யாரையும் வந்து எனக்கு பிடிக்கலப்பா, எல்லாரும் ஊழல்வாதிகள், எல்லாரும் நேர்மையற்றவர்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து நீங்க முதல்ல வாக்களிங்க. இந்த அறுபத்தஞ்சு விழுக்காடு எழுபது விழுக்காடு வாக்குப்பதிவு நடப்பதுனாலதான் எல்லாரும் வந்து இந்த யாரை வெறுக்கிறோமோ அவங்க வெற்றி பெற்று போயிடறாங்க. நல்லவர்கள்லாம் ஒதுங்கிடுறாங்க. நல்லவர்கள் வாக்கு செலுத்துறது இல்ல, படிச்சவங்க வாக்கு செலுத்துறது இல்ல, உண்மையான இந்த அரசியலை நேசிக்கக்கூடியவங்க, நல்ல அரசியல் பிறக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வாக்கு செலுத்தாம வீட்டுல உட்காந்துடுறாங்க. ஒரு ஐந்து விழுக்காடு வாக்குப்பதிவு இல்லாம இருக்கலாம். வெளிநாட்டுல இருக்கவங்க, உடல்நிலை சரியில்லாம இருக்கவங்க, வெளியூர்ல பயணப்படுறவங்க வாக்கு செலுத்தாம ஒரு தொண்ணூறு விழுக்காடு, குறைந்தபட்சம் ஒரு எண்பத்தஞ்சு விழுக்காடு வந்தாதான் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல அரசியல் இருக்கும். யாரெல்லாம் இந்த திருட்டு அயோக்கிய அயோக்கியர்களை, திருடர்களை, இந்த திருட்டு அரசியல்வாதிகளை வெறுக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மைக் சின்னத்துல போடுங்க. தயவு செய்து நோட்டால போட்டு உங்க வாக்கை வீணடிச்சாங்க. நோட்டாவில அஞ்சு லட்சம் வாக்கு பெற்றாலும் அடுத்ததாக யார் வந்து அரசியல், எந்த அரசியல்வாதி பெற்றிருக்காரோ, எந்த வேட்பாளர் பெற்றிருக்காரோ அவர் தான் வெற்றி பெற்றவர். நோட்டா வெற்றி பெற்றதா அறிவிக்க மாட்டாங்க. அதனால நோட்டால போட வாக்கும் அது வீணான வாக்கு, தேர்தலை புறக்கணிப்பதும் ஒரு வீணான செயல். அதனால வாக்கு செலுத்தாதவர்கள் வாக்கு செலுத்துங்கள். வாக்கு செலுத்த விருப்பம் இருப்பவர்கள், வாக்கு செலுத்த போறவங்க கடைசி ஒரு மணி நேர பரபரப்பில் மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். எந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியை மக்கள் நம்புறாங்க, மக்கள் நேசிக்கிறாங்க, அண்ணன் சீமானை பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை வந்து ஒரு அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு. ஈரோடு பக்கத்துல பெருந்துறை கூட்டத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போயிருக்காங்க. ஒரு கண்ணுல வந்து இந்த சூடு, இந்த வெயில்ல அலைஞ்சனால சூடாயிருச்சு, கண்ணு வந்து சிகப்பாயிருச்சு. எல்லாரும் அதை வந்து வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க, அண்ணன் சீமான் கண்ணுல வந்து இந்த மாதிரி புண்ணு மாதிரி வந்துருச்சு அப்படின்னு. அப்ப இந்த கண்ணுல வந்து புண்ணு வந்தா தாய்ப்பால் போட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. ஒரு பெண் வந்து மேடைக்கு பக்கத்துல ஒரு முப்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க பெண், ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் வந்து ரொம்ப நேரமா நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்ப என்னன்னு கேட்கும்போது, இல்ல அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ சரி பாருங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்கும்போது, கண்ணில் புண்ணு இருக்குது, அதுல தாய்ப்பால் போட்டா சரியான்னு சொல்லி அவங்க தாய்ப்பாலை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அது சொல்லும் போதே எனக்கு வந்து அவ்வளவு உணர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு எந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து அண்ணன் சீமானை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்ப அண்ணன் சீமான் சொன்னாரு சொன்னாராம், இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம், என்ன கைமாறு செய்ய போறோம், இவங்களுக்காக நம்ம என்ன கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு நேசிக்கக்கூடிய மக்கள் அண்ணன் சீமானுக்கு உருவாயிருக்காங்க. இது வெறும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட கூட்டம், இது ஒரு இன வெறி பேசக்கூடிய கூட்டம், இன அரசியல் பேசக்கூடிய கூட்டங்களை தாண்டி உயிர்நேய அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த முறை ஆதரவு தெரிவிப்பார்கள், நம்பிக்கையாக நிற்பார்கள், உடன் நிற்பார்கள் என்பதை இந்த தேர்தல் களமும் இந்த வாக்குப்பதிவும் உணர்த்திருக்கிறது. ஜூன் நாலில் நான் சொன்னது நிச்சயம் நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.